சுபமானி முத்து இருந்து இன்றைக்கு பூர்வீக தோஷம் நிவர்த்தியாக ஒரு அற்புதமான பரிகாரம் இந்த முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்தில் பூர்வீகம் முன்னோர்கள் தான் அதை வாழ்ந்தாங்க பூர்வீகம் என்பது ஜாதகத்தில் லக்கணத்துக்கு அஞ்சாம் பாவம் தான் பூர்வீகம் பூர்வீக சொத்து இது எல்லாமே அஞ்சாம் பாவம் தான் அப்போது இந்த பூர்வீகத்தினுடைய அமைப்பு நல்ல விதமாக உங்களுக்கு வரணும் அப்படின்னா நம்மளுடைய தாத்தா பாட்டியுடைய படத்தை ஒரு நாள் சுத்தமாக கழுவி அதுக்கு பொட்டு சந்தரமெல்லாம் வச்சு அவங்களுக்கு இறந்தவங்களுடைய படத்தை வீட்டில் வச்சு தேங்காய் பழம் மாலை பத்தி சூடமெல்லாம் பொருத்தி அவங்கள அம்மாவாசை அம்மாவாசைக்கு அவங்கள கையெடுத்து வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக தோஷமும் நீங்கும் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் கிடைக்கும்